ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னியை அழைத்து வர உயிர் அனுமதி கொடுத்த ஆனந்தத்தை அனைவரோடும் பகிர்ந்து கொள்ள உயிரின் அம்மா விரும்பினாலும், இப்போ இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நாளைக்கு நான் போய் அக்னியை கூட்டிட்டு வரும்போது எல்லாருக்கும் அது ஒரு சர்ப்ரைஸா இருக்கும் என்று அவர் நினைக்கும் போது அது சர்ப்ரைஸ் அல்ல, ஷாக்காக இருக்கும் என்று அவர் அறியவில்லை. சமையல் வேலை பார்க்கும் சுந்தரி ஏதோ அவசரம் என்று மாலையே ஒரு வார விடுப்பு எடுத்துக் கொண்டதால் இன்றைய இரவு உணவை வெளியே சென்று முடித்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்த வீட்டார் இரவு 8 மணி அளவில் காரில் ஹோட்டலுக்கு புறப்பட்டனர். உயிரும் அவன் அம்மாவும் கவிதாவும் அவள் அம்மாவும் தம்பியும் உயிரின் காரில் புறப்பட நந்திதாவும் குடும்பமும் ஒரு காரில் புறப்பட்டது. ஹோட்டலுக்கு செல்லும் வழி, அத்தா இந்த ரோட்டோர கடைகள்ல நல்ல டேஸ்டான ஃபுட்டு கிடைக்கும். ஒன்னு ரெண்டு தடவை நான் ஃப்ரெண்ட்ஸோட இங்க சாப்பிட்டு இருக்கேன், இங்கேயே காத்து வாங்கிட்டு சாப்பிடலாமே கவிதா கூற, ஆமாப்பா இந்த கடைகள்ல ஃபுட்டு ரொம்ப டேஸ்டா இருக்கும் புஷ்பா அத்தையும் கூற, சரி இங்கேயே சாப்பிடலாம், நானும் நிறைய தடவை சாப்பிட்டு இருக்கேன் என்று உயிரும் பச்சை கொடி காட்ட, thanks அத்தா என்ற கவிதா நந்திதாவை அழைத்து ரோட்டோர கடையில் சாப்பிட போகிறோம் என்று கூறி காரை சாலையோரம் நிறுத்துமாறும் கூற, இவங்களுக்கு வேற வேலையே இல்ல, ஏதாவது பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஏசில உட்கார்ந்து சாப்பிடுறதை விட்டுட்டு இப்படி பிச்சைக்காரங்க மாதிரி ரோட்ல நின்னு சாப்பிட ஆசைப்படுறாங்க, அதுக்கு நம்மளையும் சேர்த்து கூப்பிடுறாங்க, அதுங்களுக்கு தான் அறிவில்ல, இந்த உயிருக்கு கூடவா அறிவில்லாம போச்சு முணுமுணுத்தபடியே காரை ஓரமாக நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கிய நந்திதாவை அவள் அம்மா பார்வையாலேயே அதட்ட, ஆமா அவனை சொல்லக்கூடாதே, உங்களுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும் என்றவள் வேண்டா வெறுப்பாக வந்து ஒரு இருக்கையில் அமர்ந்தாள். சுட சுட இட்லி, தோசை, சட்னி, வடை என்று மணக்க மணக்க பரிமாறப்பட முகத்தை தூக்கி வைத்தபடியே தோசையை பித்து வாயில் வைத்த நந்திதா அதன் சுவையில் தன்னை மறந்து 2-3 முறை வாங்கி வாங்கி வயிறார உண்டு முடித்தாள். ஒவ்வொருவராக சாப்பிட்டு முடித்துவிட்டு காரில் சென்று ஏற நந்திதாவும் தங்கள் காரை நோக்கி நடந்தாள். அப்போது அங்கு வந்து நின்ற 3 பைக்குகளில் இருந்து இறங்கிய அந்த இளைஞர்களில் இருவர் நந்திதாவை வேண்டுமென்றே இடித்துவிட்டு செல்ல, ராஸ்கல் என்று அவள் சத்தமாக திட்ட, ஏய் யாரடி ராஸ்கல்னு சொன்ன என்று கேட்ட ஒரு இளைஞன் அவள் அருகில் வந்து, ராஸ்கல் என்ன செய்வான் தெரியுமா என்று கேட்டு அவள் சுடிதார் துப்பட்டாவை உருவி தன் தலையில் கட்டி கொண்டதோடு விடாமல் அவளை இழுத்து அணைக்கவும் முயல, அந்த காட்சியை கண்டு திகைத்து போன உயிர் பாய்ந்து வந்து அந்த இளைஞனை எட்டி ஒரு உதைவிட்டான். பறந்து சென்று சாலையில் வீழ்ந்த அந்த இளைஞன் சட்டென்று துள்ளி எழுந்தான். டேய், இவனுக்கு இந்த இடத்திலேயே சமாதி கட்டுங்கடா தன் நண்பர்களை அவன் அழைக்க ஓடி வந்த இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து உயிரை தாக்க அனைவரையும் தூக்கி போட்டு பந்தாடிய உயிரை கண்டு நந்திதா உட்பட அனைவரும் வியந்து போயினர். உயிரா இது? அவர்களால் நம்ப முடியவில்லை. இந்த அளவு அவன் எப்போது பலசாலியானான்? ஒருவருக்கும் புரியவில்லை. போட்ட சண்டையில் உயிரின் உடலில் ஒரு சிறு காயம் கூட ஏற்படவில்லை. ஆனால் அவன் சட்டை மட்டும் கிழிந்து போனது. அவன் தூக்கி போட்டு பந்தாடியவர்களின் நிலையும் படுமோசமாகவே இருந்தது. கிழிந்து தொங்கும் சட்டையை உயிர் கழற்றி எறியும் போதுதான் அவனது உருக்கு போன்ற திடகாத்திரமான கட்டுடலை முதன்முறை வீட்டார் கண்டு திகைத்து நின்றனர். உயிர் இப்போது ஒரு மாவீரனாக அவர்களுக்கு தோன்றும் போது நந்திதா மனதில் முதன் முறை காதல் துளிர்த்தது. உயிரை அடைய வேண்டும் என்ற ஒரு ஆவலும் அவள் மனதில் எழ கவிதா மனமும் அவனுக்காக ஏங்கியது. ஆனால் அவன் மனதில் அக்னி மட்டுமே இப்போது இருக்கிறாள் என்பதை நந்திதாவும் கவிதாவும் அறியவில்லை. உள்பெனியனோடு நிற்கும் உயிரை கண்டு அவனது புயபலத்தை கண்டு வியந்து நின்ற நந்திதா இப்போது அவனது ஒவ்வொரு அசைவையும் ரசிக்க ஆரம்பித்தாள். உயிரை மணக்க தயாராகிவிட்டவள் வீட்டை அடைந்ததும் தன் அப்பா அம்மாவிடம் தன் ஆசையை கூற அவர்களுக்கு மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. நாளையே உயிரிடம் பேசி திருமண ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மாமா முடிவு செய்தார். மறுநாளும் வந்தது. காலை 6 மணிக்கே உயிரின் அம்மா கோயிலுக்கு புறப்பட்டு விட, இந்த அத்தை ஏன் இவ்வளவு சந்தோஷமா காலங்காத்தால கோயிலுக்கு போறாங்க? இவங்க எப்ப திரும்பி வர்றது? அப்பா அம்மா கல்யாண விஷயத்த எப்ப இவங்க கிட்ட பேசுறது? இவங்க எப்ப உயிரத்தான் கிட்ட பேசுறது? நந்திதா மனம் தவிக்க மாடி இறங்கி வந்தான் உயிர். ஒரு நாளும் இல்லாத திருநாளாக அவனுக்கு குட் மார்னிங் சொன்னாள் நந்திதா. அவனை கண்டு கொள்ளாமல் செல்பவள் குட் மார்னிங் என்றதும் கவிதாவுக்கும் அவளது அப்பா அம்மாவுக்கும் ஒரு நெருடலாகவே இருந்தது. பதிலுக்கு குட் மார்னிங் சொன்னவன் செய்தித்தாளை எடுத்துக்கொண்டு ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்தான். செய்தித்தாளை அவன் புரட்டும் போது அவனையே ரசித்துக் கொண்டிருந்த நந்திதா அருகில் வந்து அவள் தோளை தட்டிய கவிதா, அதுதான் அத்தான் வேண்டான்னு முடிவு பண்ணி நடக்க இருந்த கல்யாணத்தையே நிப்பாட்டிட்டியே, இப்பயே அவரை பார்த்து உருகிற என்று கேட்டாள். அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கும் இப்போ அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. நடுவுல கேள்வி கேட்க நீ யாரு? கோபமாக கேட்ட நந்திதாவை முறைத்த கவிதாவின் அம்மா, நந்திதா நீ பண்றது சரியில்லை, நீதான் அவனை வேண்டான்னு சொல்லி விலகி போயிட்டல்ல. கவிதா உயிரை நேசிக்கிறா, உயிருக்கு மனைவின்னு ஒருத்தி இருந்தா அது கவிதாதான். ஒதுங்கி போன நீ ஒதுங்கியே இரு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று கூற, அத்தை கவிதா அவரை நேசிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அவரும் கவிதாவை நேசிக்கணும், அப்பதான் கல்யாணம் நடக்கும். ஆனா அவருக்கு கவிதாவை இல்ல, என்னதான் பிடிச்சிருக்கு. அப்படி பார்த்தா கவிதா தான் ஒதுங்கி போகணும் என்றவள் ஒற்றை விரலால் கவிதாவை ஒரு தள்ளு தள்ளினாள். இவளையே ஒதுங்க சொல்லுங்க என்றவள் சமையல் அறைக்கு சென்று தன் அம்மா போட்ட டீயை எடுத்து வந்து உயிருக்கு கொடுத்தாள். Thank you என்றவன் டீயை பருகியபடியே செய்தித்தாளை புரட்டினான். சட்டென்று ஏதோ நினைத்தவனாக, நந்திதா இன்னைக்கு சுந்தரி அக்கா வேலைக்கு வரலல்ல? இல்லத்தான்.
அப்போ சமைக்கிறது யாரு? வேற யாரத்தான், எங்க அம்மா தான். இந்த வீட்டுல சுந்தரி இல்லாத நாட்கள்ல எங்க அம்மா தலையில தான் எல்லா வேலையும் வந்து விழும். அது எழுதாத சட்டமாச்சே இந்த வீட்டுல. நந்திதா ஏதோ என்ன குத்தி காட்டி பேசுற மாதிரி இருக்கு, அத்தை புஷ்பா கேட்க, நான் யாரையும் குத்தி காட்டல, உங்களுக்கு அப்படி தோணிச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. நான் ஒன்னும் இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லல, நான் சமைக்கிறேன்னு தான் சொன்னேன். ஆனா உயிருக்கு என்ன என்ன பிடிக்கும்னு எனக்கு தான் தெரியும். சின்ன வயசுல இருந்தே எனக்கு தான் அவனை தெரியும். நீ இப்ப வந்தவ தானே, போய் பேசாம உட்காரு, நான் அவனுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கறேன்னு சொல்லி உங்க அம்மா தான் எல்லா வேலையும் வாங்கி தலையில வச்சுக்கிட்டாங்க. யாரும் அவங்க தலையில வேலையை தூக்கி வைக்கல. அத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். கோபமாக கூறிய புஷ்பா அத்தை, உயிர் உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நானே உனக்கு சமைச்சு கொடுக்கறேன். புன்னகைத்தவன், இல்ல அத்தை, பார்வதி அத்தை தான் சமைக்கிறாங்கல்ல, அவங்க சமைக்கட்டும். அவங்க சொன்ன மாதிரி எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இன்னைக்கு அவங்க சமைக்கட்டும். இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, நாளைக்கு நீங்க சமைச்சு கொடுத்தா போதும். அப்படி கூட தேவையில்லை. உங்க யாருக்கும் சமைக்க விருப்பம் இல்லைன்னா அது என்கிட்ட ஓப்பனாவே சொல்லுங்க. சுந்தரி அக்கா வர்ற வரைக்கும் நான் வேற யாரையாவது சமையலுக்கு ஏற்பாடு பண்றேன். இல்லப்பா, அதுக்கு அவசியமே இல்ல. எங்க நாங்க 4-5 பொம்பளைங்க இருக்கோம்ல, சமையல் வேலையை நாங்க பாத்துக்கிறோம். ஒரு வாரம் தானே, அதை சமாளிக்க எங்களால முடியாதா? நாங்களே சமாளிச்சிடுவோம் என்று கூறிய புஷ்பா அத்தை சமையல் அறைக்கு சென்றார். தனக்காக வீட்டில் ஒரு போட்டியே நடக்கிறது என்று அறியாது செய்தித்தாளை புரட்டி முடித்துவிட்டு அலுவலகம் செல்ல தயாராக மாடிக்கு சென்றான் உயிர். அப்போதுதான் அவனது PA அவனை அழைத்து, சார், மிஸ்டர் சண்முகம் போன் பண்ணியிருந்தாரு, உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, நீங்க இப்ப ஃப்ரீயானு கேட்க சொன்னாரு, என்ன சொல்லட்டும் சார் என்று கேட்டார். நான் ஃப்ரீ தான், பேச சொல்லுங்க என்றவன் தன் அபிஷியல் செல்லை எடுத்து ஆன் செய்தான். ஒரு சில நிமிடங்களில் அவனுக்கு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பு 45 நிமிடம் நீண்டு செல்ல அதைத் தொடர்ந்து ஆன்லைன் மீட்டிங் ஆரம்பமானது. அதுவும் நீண்டு சென்று கொண்டே இருக்க இடையிடையே சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். கடிகாரம் இப்போது 10 மணியை காட்டியது. இதே நேரம் அலுவலகத்தில் வேலையாக இருந்த அக்னியை தேடி உயிரின் அம்மா அவளது அறைக்கே வந்துவிட்டார். அவரை கண்டு திகைத்து போய் அக்னி தன் இருக்கையிலிருந்து சட்டென்று எழுந்து நிற்க, எப்படிமா இருக்க? புன்னகையோடு கேட்டவருக்கு பதில் கூற அவள் நா எழவில்லை. தலையை மட்டும் அசைத்தாள். அவள் அருகில் புன்னகையோடு வந்து நின்றவர், வாம்மா நம்ம வீட்டுக்கு போலாம் என்று கூறி அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு அலுவலக வாசலை நோக்கி நடக்க அலுவலகமே அந்த காட்சியை கண்டு வியந்து பார்த்தது. இதை அக்னி எதிர்பார்க்கவில்லை. அவளால் எதுவும் சொல்லவோ எதுவும் செய்யவோ முடியவில்லை. அவள் கண்முன் அவள் அப்பா முகம். உயிரின் வீட்டு வாசலில் காவல் நிற்கும் தன் அப்பா தன்னை கண்டு திகைத்தல்லவா போவார், தன்னை தவறாக அல்லவா நினைப்பார். தான் மறைத்த உண்மைகள் அனைத்தும் இன்று அம்பலமாகி விடுமே. அக்னியை இழுத்து வந்து காரில் ஏற்றிய உயிரின் அம்மா அவளோடு ஏறி அமர கார் வீட்டை நோக்கி நகர ஆரம்பித்தது.
அம்மா நான் அவள் ஏதோ கூற வர, அத்தைன்னு உரிமையோடு கூப்பிடுமா பாசத்தோடு அவர் கூற, நான் இப்ப வீட்டுக்கு வரல. ஏம்மா? நான் வீட்டுல எதுவும் சொல்லல. அதெல்லாம் சொல்லிக்கலாம். உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி உயிர் அனுமதி கொடுத்த பிறகு என்னால பொறுமை காக்கவே முடியல. இல்லம்மா. அவர் முகத்தில் பொய் கோபத்தை காட்ட, அத்தை அப்படி கூப்பிடுமா, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. அத்தை நான் முதல்ல வீட்டுல விஷயத்த சொல்லிடுறேனே, அதை நாங்களே வந்து சொல்றோமா, நீயே அவசரப்படுற. நீ முதல்ல வீட்டுக்கு வா, உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாதான் என் மனம் ஆறும். அக்னியின் இதயம் தாறுமாறாக துடிக்க எதுவும் பேச முடியாமல் அவள் அமைதி காத்தாள். சில நிமிடங்களில் கார் உயிரின் வீட்டை எட்டிவிட்டது. அவள் அப்பா தான் கேட்டை திறந்தார். காருக்குள் உயிரின் அம்மாவோடு அமர்ந்திருக்கும் அக்னியை கண்டவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்பாவை பரிதாபமாக பார்த்தவளின் தலை தானாக குனிந்தது. விழிகள் பனித்தன. கார் வீட்டின் முன்வாசலில் வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய உயிரின் அம்மா அக்னியின் கையை பிடித்து இழுத்து கொண்டுதான் வீட்டிற்குள் சென்றார். அந்த காட்சியை கண்டு பயந்து போன அக்னியின் அப்பா, அக்னி ஏதோ தப்பு பண்ணிட்டா போல இருக்கு, அதுதான் அம்மா இப்படி அவளை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க என்று நினைத்தவர் அவர்களின் பின்னாலேயே வீட்டிற்குள் ஓடினார். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.